நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா பேட்டை கிராமம் மருவத்தூர்ன்ற கிராமத்தில் தான் வந்திருக்கோம். ஸோ எதுக்கு இந்த மருவத்தூர் வந்துரும்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணம்மாள்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து 80% வந்து ஹேண்டிகேப்ட் இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு வயசானவங்க இருக்காங்க. அவங்கள ஒரு ஆள் பார்த்துக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாய் தலகாணி எதுவுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது கூட நான் பாய் கூட பக்கத்து வீட்டில் கேட்டு தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுபாஷுங்கிற அண்ணன் வந்து என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா கதிராமங்கலம் வெள்ளப்பிள்ளையார் கோயிலேருந்து அந்த அண்ணன் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அரிசி பருப்பு மளிகை ஜாமான்லாம் இப்போதைக்கு தேவைப்பட்டது வாங்கி கொடுத்துருக்காங்க. மறக்காம அந்த கமெண்ட்ல வந்து அந்த அண்ணன் வாழ்த்து நண்பர்களே. இப்போ வந்து அவங்கள நம்ம பார்க்க போகிறோம். நேரில் வந்து பாருங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கை பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து முடியாது. ஸோ காலும் பார்த்தீங்கன்னா கையும் காலும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இவங்களை வந்து கண்டிப்பாக ஒரு ஆளை எப்போவுமே கூட வந்து பார்த்துக்கணும். இவங்க வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுது அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இவங்க வீட்டையும் நம்ம வந்து மாற்றணும். வந்து எனக்குன்னு வந்து ஒரு அண்ணா பேர்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லி எனக்குன்னு அமௌண்ட் கொடுத்து உதவி பண்ணாங்க. அந்த அமௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் 1000 ரூபா அமௌண்ட் எடுத்து இந்த அம்மாவுக்கு நான் உதவி பண்ணுறேன் நண்பர்களே. அந்த எனக்குன்னு கொடுத்த உதவி பண்ண அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் அப்படியே வாங்கிக்கிறோம், சரிங்களா? இப்போதைக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த ட்ரிப் இதோட கொஞ்சம் பெரிய உதவியாக நான் பண்ணுறேன். கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கம்மா, சரிங்களா? சரி, போயிட்டு வரேம்மா. சரி.